பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் பார்க்காதீங்க.
தூக்கு தோரண அடாவடி.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
தூக்கு தோரண அளப்பற.
மறுபடியும் பிறந்து வா, அப்போவாது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
தூக்கு தோரண தடாலடி.
உன் ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்னடா இருக்கும். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
தூக்கு தோரண கட்டுக்கடங்காத கிராமத்து காட்டு அடி.
அதெல்லாம் போய் சரிங்க சரிங்க.
அடேங்கப்பா.
பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா?
உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
என்ன ஜாலியா ஜோடி போட்டு வர்றாளுங்க பத்தியா?
நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நண்புக்கில்லையே.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்? அந்த சினிமாக்காரங்க தான் அப்படி செய்யறாங்க.
என்ன பாக்குற? என்னடா என்ன பாக்குற? டேய், நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா. காசு வாங்கின என்கிட்ட கை நீட்டி உனக்கெல்லாம் மானம் சூடு சொரண ஈனம் எதுவுமே கிடையாதா?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
இதுக்கு முன்னால் நீ ஸ்கூட்டர்ல போயிருக்கியா? நம்ம ஸ்கூட்டர்ல சவுண்டே வராது.
ஊர்ல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கவன் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நாற்பது அவஸ்தை இது. ஐயோ
நீ அணைக்கின்ற வேளை உயிர் பூ திடுக்கென்று மலரும்.
ரெண்டு பேருக்கும் ஒரு இதுவா இருக்குமோ?
அதுவா தான் இருக்கும்.
இல்லண்ணே இதுவா தான் இருக்கும்.
இல்ல அதுவா தான் இருக்கணும்.
இல்லண்ணே இதுவா தான் இருக்கணும்.
இதுவா இருந்தாலும் அதுவா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் மெதுவா இன்னைக்கு நான் கண்டுபிடிச்சாகணும். புறப்படு.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
ஒரு அடிமை சிக்கிட்டான்டா. அவன் இந்த ஊர் எல்லையை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு பிடிக்கிறான். விட்டுறாதீங்கடா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
எப்பா சாமி, போதும்டா ஓட்டது, ரீல அந்து போச்சு.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.